வணக்கம் நண்பர்களே, இது Newstime political closeup. இன்றைய பகுதியில் பஞ்சாயத்தில் கோட்டை, பந்தாடுபடும் அதிகாரிகள், முடங்கும் நிர்வாகம். புதிதாக தனது கட்சி அலுவலகத்தை திறக்கவிருக்கிறார் திரு ttv Dinakaran. திமுகவின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மாற்றம் பின்னணி என்ன? இது குறித்து தான் இன்றைய பொலிட்டிக்கல் க்ளோஸ்அப் பகுதியில் நாம் அலசப்போகிறோம். நாம் செய்திக்குள் செல்வதற்கு முன் முக்கியமான ஒரு விஷயத்தை விவாதிக்க வேண்டியிருக்கிறது. தமிழகத்தில் தொடர்ந்து பள்ளி மாணவிகளுக்கான பாலியல் சீண்டல்கள் அப்பள்ளியில் வேலை பார்க்கும் ஆசிரியர்கள் மூலம் அதிகரித்திருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. பல குழந்தைகள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில பல தனியார் பள்ளிகள் ஒரு விளம்பரத்தை சமீபமாக தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். அதாவது, எங்களுடைய பள்ளி மிகவும் பாதுகாப்பானது இருக்கிறது, உங்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு எங்கள் பள்ளியில் மட்டும்தான் கிடைக்கிறது என்பது மாதிரியான விளம்பரங்களை தொடர்ந்து பல தனியார் பள்ளிகள் விளம்பரப்படுத்தி வருகிறார்கள். இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பல செய்தியாளர்கள் சந்திப்பில் தவறு செய்யும் ஆசிரியர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும், அதே போல அந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அந்த பள்ளியின் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அது எச்சரிக்கையாக மட்டும் இல்லாமல் நடவடிக்கையிலும் இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு பெற்றோரின் கோரிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் விளம்பரங்களை முன்வைக்கும் தனியார் பள்ளிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற ஒரு குரலும் தற்போது எழுந்திருக்கிறது. செய்திக்கு போலாம். திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அதிகாரிகளின் கையே ஓங்கி இருக்கிற என்கிற பரவலான விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டு அரசு இயங்கக்கூடிய ஒவ்வொரு செயலாளர்களும் குறைந்தபட்சம் 3 ஆண்டு காலம் அவர்கள் அந்த பதவியில் இருப்பார்கள். இருந்தாலும் ஒரு அதிகாரி அந்த துறையில் ஒரு வருடம் இயங்குவதே மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில துறைகளில் 6 மாதத்திற்கு ஒரு முறை அதிகாரிகள் மாற்றப்படக்கூடிய சூழலும் நிலவி வருகிறது. அவ்வாறு ஒரு அதிகாரியை 6 மாதத்திற்குள்ளோ அல்லது ஒரு வருடத்திற்குள்ளோ பணிமாற்றம் செய்யும் போது அந்த துறையில் உள்ள திட்டங்கள், அந்த வழக்கு ஒருவேளை சமீபத்தில் நடந்து கொண்டிருந்தால் அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்வதோ அல்லது அந்த பிரச்சனைக்குள்ளான நபர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதோ போன்ற விஷயங்களை இந்த அதிகாரி செய்து வைத்திருந்திருப்பார். ஆனால் புதிதாக ஒரு அதிகாரி வரும்போது அதை எதற்காக வாபஸ் வாங்க வேண்டும், வழக்கு நடத்தி பார்த்துக் கொள்ளலாமே என்கிற ஒரு போக்கும் அவரிடம் இருக்கும். அதே போல ஒரு அதிகாரி புதிதாக தொடங்கக்கூடிய ஒரு திட்டத்தில் கையெழுத்து போட்டிருக்கலாம். அந்த திட்டத்திற்கு புதிதாக வரக்கூடிய அதிகாரி மறுப்பு தெரிவிக்கலாம் அல்லது திட்டத்தை ரத்து செய்யலாம் என்கிற போக்கும் இருக்கிறது. இதனால் ஒரு அதிகாரி குறைந்தது ஓராண்டுக்கு மேலாவது ஒரு துறையில் இயங்க வேண்டும் என்கிற ஒரு பார்வை வைக்கப்படுகிறது. அனைவருக்கும் தெரிந்த திரு radhakrishanan IAS கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளில் 4 துறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அதே போல HRNCயில் உள்ள செயலாளர் 4 முறை மாற்றப்பட்டிருக்கிறார். இதுபோல் பல துறைகளில் அதிகாரிகள் அடிக்கடி மாற்றுவதனால் அந்த துறையில் உள்ள திட்டங்களை சரிவர செயல்படுத்துவது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. இதனால் ஒரு அதிகாரி ஒரு துறையில் ஓராண்டாவது நீடிக்க வேண்டும் என்பது மூத்த IAS அதிகாரிகளின் ஆலோசனையாக இருக்கிறது. இருந்தபோதிலும் தமிழகத்தில் பொறுத்தவரை தற்போது 3 IAS அதிகாரிகள் முக்கிய அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்களுக்குள் இருக்கும் யுத்தத்தின் காரணமாக தான் இவ்வாறாக பல்வேறு அதிகாரிகள் மாற்றப்படுகிறார்கள் என்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. தற்போது பல்வேறு முக்கிய துறைகளின் முதன்மை செயலாளராக பல்வேறு வட இந்தியாவை சார்ந்த மூத்த IAS அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இங்குள்ள தமிழ் அதிகாரிகளுக்கும் இடையேயான ஒரு கருத்து மோதல் அதிக அளவில் இருப்பதாக கோட்டை வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. நாம் எல்லாம் மக்களுடைய சேவை செய்வதற்காக தான் வந்திருக்கிறோம், அதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து கைகோர்க்க வேண்டும் என்கிற ஒரு எண்ண ஓட்டம் அவர்களுக்குள் இயல்பாகவே உருவாக வேண்டும் என்கிற ஒரு மனோபாவம் வர வேண்டும் என்பதை பல IAS அதிகாரிகள் வலியுறுத்துகிறார்கள். எனவே இவை எல்லாம் கலைந்து அவர்களுக்குள் இருக்கும் சின்ன சின்ன அந்த கருத்து மோதல்களை கைவிட்டு மக்களுக்கான பணி செய்ய வேண்டும் என்பதுதான் இங்குள்ள ஒவ்வொருவரின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அமமுக கட்சியின் தலைமை அலுவலகம் வரும் 23ஆம் தேதி அடையாறில் திறக்கப் போவதாக திரு ttv Dinakaran அறிவித்திருக்கிறார். கட்சி தொடங்கி பல ஆண்டுகளான நாம் தமிழர் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்போதுதான் மாநில கட்சிக்கான அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் திரு ttv Dinakaran கட்சி ஆரம்பித்து சந்தித்த முதல் நாடாளுமன்ற தேர்தலிலே 5% வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவில் ஏற்பட்ட சலசலப்புக்கு பிறகு கட்சி ஆரம்பித்த திரு ttv தினகரனோடு 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் 60 எம்எல்ஏக்கள் அவர் பக்கம் நின்றார்கள். தொடர்ந்து இவர் அதிமுகவின் ஒரு மாற்றாகவும் மிக பெரும் அரசியல் எழுச்சி சக்தியாக வருவார் என்று யூகிக்கப்பட்ட நேரத்தில் அவருடைய சர்க்கிள்கள் ஆரம்பித்தன. அவரிடமிருந்த பல முக்கிய நிர்வாகிகள் தற்போது பிரிந்து மாற்றுக் கட்சியிலிருந்து முக்கிய பொறுப்பில் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு திரு செந்தில் பாலாஜி போன்றோர் எல்லாம் ttv Dinakaran பிரிந்து வந்த நேரத்தில் அவருடன் பயணித்தவர்கள் ஒருவர். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்த ttv Dinakaran தன்னுடைய அமமுகவிற்கான அலுவலகத்தை சென்னை ராயப்பேட்டையில் திறந்து வைத்திருந்தார். அந்த ராயப்பேட்டையில் உள்ள அலுவலகத்திற்கு சொந்தக்காரர் பிரிஸ்ட் கல்லூரியின் உரிமையாளரான பொன் முருகேசன். இவர் நாடாளுமன்ற தேர்தலின் போது அமமுகவின் வேட்பாளராக தஞ்சாவூரில் களமிறங்கினார். ஆனால் அங்கு தோல்வியை சந்தித்தார். திரு ttv Dinakaran மீதான அதிருப்தியில் வெளியே சென்று கொஞ்ச காலம் எந்த ஒரு அரசியலிலும் ஈடுபடாமல் இருந்தார். அவருக்கு சொந்தமான கட்டடத்தில் இருக்கக்கூடிய அமமுக அலுவலகத்தை விரைவிலேயே காலி செய்யும்படியும் திரு ttv தினகரனிடம் கூறியிருந்தார். அதன்படி ttv Dinakaran பிப்ரவரி மாதத்தில் அமமுக அலுவலகத்தை காலி செய்வதாக கடிதமும் எழுதி கொடுத்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தற்போது தனக்கு சொந்தமான ஒரு அலுவலகத்தை அடையாறில் திறக்க இருக்கிறார். தொடர்ந்து திமுகவை நாம் எதிர்க்க வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று தமிழகத்தில் உள்ள பல்வேறு கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு ttv Dinakaran பாஜகவின் ஒரு ஸ்போக் பர்சன் போல மாறியிருக்கிறார் என்கிற ஒரு காத்திரமான விமர்சனத்தை அமமுகவில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் வைத்துவிட்டு அக்கட்சியிலிருந்து ஒவ்வொருவராக தற்போது விலகியிருக்கிறார்கள். இதனால் தற்போது துவங்க இருக்கிற அந்த அமமுக அலுவலகத்தில் யார் வந்து செயல்பட போகிறார்கள், அந்த கட்சி அலுவலகம் யாருக்கானது என்கிற மிகப்பெரிய கேள்வியும் எழுந்திருக்கிறது. யாருமே இல்லாத கடையில் யாருக்காக திரு ttv Dinakaran டீயாத்த போகிறார் என்பதை வரும் நாட்களில் தெரிந்து கொள்ளலாம். திமுகவின் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்த திரு மதுரா செந்தில் அவரை மாற்றி அங்கு திரு மூர்த்தி என்பவரை நியமித்திருக்கிறார் திமுகவின் பொதுச் செயலாளர் duraimurugan. திரு மூர்த்தி நாமக்கல்லின் மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்த நேரத்தில் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதாவது இவர் அதிமுகவின் கொங்கு மண்டல முகமாக இருக்கக்கூடிய நபர்களில் ஒருவரான திரு தங்கமணியோடு இணைந்து திமுகவிற்கு எதிராக வேலை செய்கிறார். அதோடு இவர் திமுகவிற்காக எந்த வேலையும் செய்யவில்லை, அதிமுகவுக்காகவே அதிக வேலைகள் செய்கிறார் போன்ற குற்றச்சாட்டுகளை அடுக்கி அவருக்கு பதிலாக மதுரா செந்திலை அந்த மாவட்டத்தின் செயலாளராக அறிவிக்கப்பட்டார். அதில் திரு udhayanidhistalin ஆதரவு மிக பெரிய அளவில் இருந்தது. மதுரா செந்திலை மாவட்ட செயலாளராக நியமிப்பதற்கு திரு உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவு மிக பெரிய அளவில் இருந்தது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மறுபடியும் மதுரா செந்திலை நீக்கிவிட்டு தற்போது மீண்டும் மூர்த்தியை அந்த மாவட்டத்தின் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முக்கிய காரணம் மூர்த்தி மீது வைக்கப்பட்ட அதே குற்றச்சாட்டு தற்போது மதுரா செந்தில் மீதும் வைக்கப்படுகிறது. அதாவது தங்கமணியோடு கைகோர்த்து கொண்டு அதிமுகவிற்காக அதிக வேலை பார்த்து வருகிறார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. தற்போது மூர்த்தியை அங்கு நியமிப்பதற்கு மிகப்பெரிய சிபாரிசு செய்திருக்கிறார் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தின் செயலாளரான திரு ராஜேஷ். இதை திரு ஸ்டாலினின் முக்கிய உதவியாளரான ஒருவர் மூலமாக திரு ராஜேஷ் காய் நகர்த்தி தற்போது மூர்த்திக்கு இந்த பதவியை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த மாவட்ட செயலர் மாற்றத்தில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகிகளுக்கான மாற்றத்திற்கான பட்டியல் ஒரு 3-4 பேரில் இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு மாவட்டத்தை மட்டும் மாற்றத்திற்கான ஒரு அறிவிப்பு வந்திருப்பது என்பது திமுகவில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக எழுந்திருக்கிறது. நாமக்கல்லை அடுத்து ஈரோட்டிலும் திமுகவின் உட்கட்சி பூசல் வெளியாகி இருப்பது நேற்றைய செய்தியாளர் சந்திப்பின் மூலம் அறிய முடிகிறது. அதாவது அமைச்சர் திரு முத்துசாமியும் திரு தோப்பு வெங்கடாசலமும் செய்தியாளர்களை சந்தித்துக் கொண்டிருந்த போது அமைச்சர் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் தோப்பு வெங்கடாச்சலம் இடையிடையே குறுக்கிட்டதால் கோபமடைந்த அமைச்சர் திரு முத்துசாமி கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா என்கிற கடுப்பான ஒரு தொனியில் அவரை அங்கு அமைதிப்படுத்தினார். அதிமுகவில் பிரிந்து திமுகவில் இணைந்த திரு தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு உரிய அங்கீகாரமும் பொறுப்பும் வழங்கப்படவில்லை என்கிற மன வருத்தத்தில் இருந்தவர் பாஜகவில் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கிய நிலையில் இதை அறிந்த திமுகவின் தலைமை திரு தோப்பு வெங்கடாச்சலத்திற்கு உரிய பதவியும் பொறுப்பும் வழங்கப்பட்டிருந்தாலும் அவர் அங்கிருக்கக்கூடிய உட்கட்சி பூசலில் எவ்வாறு சமாளிக்கப் போகிறார், தொடர்ந்து திமுகவிலேயே பயணிக்கப் போகிறாரா அல்லது அவர் ஏற்கனவே எடுத்த முடிவிற்கு நகரப் போகிறாரா என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். தொடர்ந்து இதுபோன்று அரசியலுக்கு அப்பால் உள்ள செய்திகளை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் நியூஸ் டைமோடு. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.